சாத்தூரில் தலைக்கவசம் அணியாதவர்களை பாசக்கயிறு கொண்டு தடுத்து நிறுத்தி நிறுத்திய எமதர்மன். virudhunagar மாவட்டம் சாத்தூரில் டோல்கேட் நிர்வாகம் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிவதன் அவசியத்தை குறித்து வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரம் வழங்கினர். மேலும் இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் எமதர்மன் வேடமணிந்த நபர் இரு சக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணியாமல் வரும் வாகன ஓட்டிகளை தடுத்து நிறுத்தி அவர்களை எச்சரித்து தலைக்கவசம் அணிய வைத்து அனுப்பி வைத்தனர். மேலும் தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டினால் விபத்து ஏற்பட்டு என்னுடன் அழைத்து செல்வேன் என எச்சரித்த எமதர்மன் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்து வாகன ஓட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்திய விதம் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது.
தலைக்கவசத்தோடு வரும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்க சாலை விதிகளை முறைப்படி பயன்படுத்த அந்த மாநிலர் எங்கே? தலைக்கவசம் எங்கே? ஐயா, தலைக்கவசம் எங்கே?
கொஞ்சம் கூட பயம் இல்லாத.
சரியா? ஆமாம், தலைக்கவசம் இல்லாமல் வாகனம் எடுக்கக்கூடாது. விதி போக்குவரத்து விதிமுறைகளை மதிக்க வேண்டும்.
ஒரு முறை மன்னித்து விடுவோம்.
மன்னித்து விடும். அடுத்த முறை பார்த்தால் கொதிக்கும் எண்ணெயில் வறுத்தெடுக்க வேண்டும். இரு சக்கரத்தில் வரும் மாணவர் மாநிலர்கள் தலைக்கவசத்தை அணிந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக தலைக்கவசம் இல்லாமல் வரக்கூடாது.